உன் திறமையை வெளிக்காட்டு. திறமையில் சறுக்கல்கள் வரும்போது விருப்பத்திற்கு சற்று அணை போட்டு விடணும் தங்கமே. எதில் திறமை இருக்கிறதோ அதில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கொஞ்சம் ஆர்வத்தை வளர்த்து கொண்டு அதை முதன்மையாக வச்சுக்கோ. ஆர்வம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் திறமை அப்படி அல்ல. உன் திறமையை தொடர்ந்து பட்டை தீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு அதிக முயற்சி தேவைப்படும். எனவே உன் திறமையை கண்டுகொண்டு அதில் ஆர்வத்தை வளர்த்து கொண்டு சிறப்பாக வருவதுதான் சிறந்த வழியாக இருக்க முடியும். தங்கமே, ஒரு கதை சொல்கிறேன் கேள். ஒரு சிங்கம் காட்டை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. அதற்கு ஒரு ஆசை. தன் காட்டில் வாழ்கின்ற மிருகங்களில் எதற்கு அதிக திறமை இருக்கிறது என்று சோதித்து பார்க்க விரும்பியது. அன்று மாலை காட்டில் உள்ள எல்லா மிருகங்களையும் அழைத்து தான் நடத்தப் போகும் சோதனையை விளக்கி, நாளை காலையில் எல்லா மிருகங்களும் என் கூட்டுக்கு வர வேண்டும் என்று உத்தரவிட்டது. அன்றிரவு மிருகங்கள் யார் அந்த திறமைசாலி என்று குழம்பிக் கொண்டே உறங்கச் சென்றது. காலையில் சிங்கம் நம் திறமையை எப்படி சோதனை செய்யப்படுகிறதோ என்ற கவலையில் எல்லா மிருகங்களும் சிங்கத்தின் இருப்பிடத்திற்கு வந்தார்கள். கூண்டிலிருந்து வெளியே வந்த சிங்கம் அங்கு கூடியிருந்த மிருகங்களை பார்த்து, அதோ தொலைவில் தெரிகிறதே அந்த பனைமரத்தின் உச்சிக்கு யார் முதலில் சென்று வருகிறார்களோ அவர்தான் சிறந்த திறமைசாலி என்றது. திகைத்து போன மிருகங்கள் மரத்தை நோக்கி ஓடிச் சென்றது. அதில் ஏறத் தொடங்கின. முதலில் மரத்தின் உச்சியை அணில் தொட்டது. மற்ற எவற்றாலும் பாதி உயரம் கூட ஏற முடியவில்லை. வெற்றி பெற்ற அணிலோடு காட்டின் தலைவனான தான் போட்டியிடப் போவதாக அறிவித்தது சிங்கம். ஆனால் அந்த சிங்கத்தால் மரத்தில் ஏற முடியாமல் தோல்வியை தழுவியது. குழம்பி போன சிங்கம் ஒவ்வொரு மிருகத்திடமும் அதன் அதன் திறமையை கேட்டு அறிந்தது. சிறுத்தை நன்றாக ஓடுவேன் என்றது. குரங்கு மரம் விட்டு மரம் தாவுவேன் என்றது. யானை நான் அதிக எடையை சுமப்பேன் என்றது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு திறமை உண்டு என்பதை அறிந்து கொண்டது அந்த சிங்கம். உண்மைதானே? திறமையை சோதிக்க அனைவருக்கும் ஒரே மாதிரி போட்டி வைத்த தனது மடமையை எண்ணி வருந்திய சிங்கம் பின்னர் தெளிவு பெற்றது. ஆக ஆர்வத்துக்கு முதலிடம் தர வேண்டும் என்றுதான் தொழில் ஆலோசகர்கள் சொல்கிறார்கள். எதில் ஆர்வம் இருக்கிறதோ அதில் திறமையை வளர்த்து கொள்வதுதான் உனக்கு சிறந்தது. விருப்பம் ஆழமாக இருந்தால் திறமையை வளர்த்து கொள்வதற்கான ஊக்கத்தையும் அந்த ஆர்வமே தந்துவிடும். எனவே சாயின் பிள்ளைகளாக நீங்கள் திறமையை வெளிக்காட்ட வேண்டும். அதில் விருப்பத்தை முக்கியமாக காட்ட வேண்டும். திறமையை வளர்த்துவிடு, சிகரம் தொட்டு வாழ்ந்துவிடு. omsairam.